ட்ரம்ப் வந்து இருபத்தாறு சதவீத வரி விதிப்பு போட்டதுக்கப்புறம் இன்றைக்கி மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்குது யார் அப்படின்னா அமெரிக்க இறக்குமதியாளர்கள் தான். குறிப்பாக அவங்க இந்தியாவில் ஆர்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆர்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப்போட வரி விதிப்புக்கு சில வாரங்கள் அல்லது சில மாதங்களுக்கு முன்னாடியே ப்ளேஸ் பண்ணப்பட்ட ஆர்டராக இருக்கும். சில ஆர்டர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாங் டேர்ம் கான்ட்ராக்டில் வந்து ஆர்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆர்டர்ஸ்லாம் வந்து ஃபில்ஃபில் ஆகி வரும்போது அவங்களுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. அது என்ன சிக்கல் அப்படின்றத பார்ப்போம். ஒரு நூறுரூபாய்க்கு ஒரு பொருள் அமெரிக்காவில் வாங்குறாங்க அப்படின்னா அதில் ஒரு அஞ்சு ரூபா டியூட்டி, ஒரு பத்து ரூபா லாபம், நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு நான் விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து அக்ரிமெண்ட் போட்டுருவாங்க. அதாவது இங்கேருந்து போகக்கூடிய பொருளை வந்து ஸ்டாக் வச்சு அப்புறம் நேரம் பார்த்து விற்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து ஒரு அப்ராக்சிமேட் டேட் வச்சுப்பாங்க. ஸோ இந்தியாவிலேருந்து ப்ரொடியூஸ் ஆகி அப்ராக்சிமேட்டாக இந்த பிப்ரவரி மாதம் இல்லை மார்ச் மாதம் கடைசியில் லாஸ்ட் வீக்கில் நமக்கு வந்து சேரும்னு ஒரு ரஃப் கால்குலேஷன் போட்டு நான் உங்களுக்கு ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் நான் டெலிவரி கொடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க பொருள் வர்றதுக்கு முன்னாடியே அந்த பொருளை வந்து விற்றுருவாங்க. அப்படி விற்ற பல இறக்குமதியாளர்கள் வந்து இன்றைக்கி சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ நான் சொன்னேன், ஒரு நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு அவரோட ப்ராஃபிட்டோட டியூட்டி அஞ்சு ரூபாயோட சேர்த்து அவர் வந்து பேசி அக்ரிமெண்ட் போட்டிருப்பார் விற்கிறேன் அப்படின்ட்டு. இப்போ ட்ரம்ப் வந்து இருபத்தாறு சதவீதம் வரி போட்ட உடனே அவர் மேலும் இருபத்தி ஓரு ரூபா அவர் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து டியூட்டியாக கட்டணும். அப்படி கட்டும்போது அவருக்கு மிகப்பெரிய லாஸ் வந்து ஏற்படும். அந்த லாஸை ஈக்குவல் பண்ணுறதுக்காக இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பல ஏற்றுமதியாளர்களோடு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ட்ரம்ப் வந்து டியூட்டி போட்டார், ஸோ இப்போ நாம் பழைய ரேட்டுக்கு வந்து விற்க முடியாது, அதனால் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்டேஜ் Discount கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு பெரிய ஷாக். பெரும்பாலும் பையர்ஸ் வந்து Discount கேட்பாங்க. அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு பர்சன்ட் கேட்பாங்க. ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்லாம் சாதாரணம். அஞ்சு பர்சன்ட் Discount அப்படின்றதே வந்து பெருசாக பேசுவாங்க. இப்போ பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் Discount அப்படின்னா எக்ஸ்போர்ட்டர் எங்கே போகிறது? இதை கேட்டால் பையர்ஸ் என்ன சொல்கிறாங்க, இப்போ இந்த மாதிரி டியூட்டி போட்டாச்சு, நான் பே பண்ணி தான் ஆகணும், ஆர்டர் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னா இந்த லாஸ் வந்து எனக்கு பெரிய அளவில் இருக்கும், இந்த லாஸை நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறோம், அடுத்த ஆர்டரில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பையர்ஸ் இப்போ சொல்கிறதா கேள்வி. ஸோ இது இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு இப்போ பெரிய அடுத்து அடியாக இருக்குது. ஸோ வருங்காலத்தில் இந்த ஆர்டர்ஸ்லாம் வந்து எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க, இந்த லாஸை நம்ம ஏற்றுக்கிட்டோன்னு வைங்க, ஃப்யூச்சரில் அவர் திருப்பி நமக்கு ஆர்டர் கொடுப்பார் அப்படின்றது கொஸ்டின் மார்க். ஏன்னா நம்மளை விட வரி குறைஞ்ச சில நாடுகள்லேருந்து அவங்க இறக்குமதி பண்ணுவாங்கல்ல, ஸோ அதையும் பையர் வந்து கால்குலேட் பண்ணுவார்ல. ஸோ இப்போ நாம் இந்த லாஸை ரெக்கவர் பண்ணுறதுக்கு சரி நான் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் Discount ஏற்றுக்கிறேன், அடுத்த ஆர்டரில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி போனால் அடுத்த ஆர்டர் வருங்கிறதுக்கு என்ன கேரண்டி? ஸோ இதையும் வந்து இந்திய ஏற்றுமதியாளர்கள் இப்போ பார்க்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய சிக்கலில் இப்போ இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸை வந்து ட்ரம்ப் கொண்டு வந்து விட்டுருக்கிறாரு. கஷ்டம்தான்.